இந்த முயற்சிங்கிற ஒரு விஷயத்துல தான் நம்ம தளர்ந்து போயிடுறோம். ஏன்? இந்த உலகம் எப்படி இருக்கு, இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கு, அந்த பிரபஞ்சத்துக்குள்ளார இருக்கக்கூடிய ஆற்றல் என்ன? எந்த ஒரு விஷயத்திலையும் கண் கலங்காமலும் நம்மளுடைய மனம் தளராமலும் இருக்கும்போது என்ன செய்யணும்னா, அங்கே வந்து சொல்யூஷன்ஸ் தான் கிடைச்சி. அப்போ நம்ம கதைக்கு வருவோம். இது மகரிஷிட்ட நடந்த கதை. நம்ம கதையில் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ மற்றவங்கள பார்க்குறோம், அவங்கெல்லாம் வெற்றி அடைகிறாங்க, அமைதியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அவங்க வச்சிட்டு இருந்த ஒரு டெக்னிக், இப்போ இதை தான் தெரிஞ்சுக்கணும். இதுதான் முக்கியமாக வேணும் இல்லையா? அந்த ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா வாழ்க்கையுடைய ரகசியம், நம்மளுடைய வெற்றியின் ரகசியம். அவங்க என்ன செய்திருக்காங்க, தனக்குள்ளாக தானாக அவங்க போனாங்களோ இல்லையோ, ஏதோ ஒரு விதத்தில் அவங்க தனக்குள்ளார இருந்த அந்த விஷயங்களை பார்த்துருக்குறாங்க. எனக்குள்ளார இவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்குறாங்க ஃபஸ்ட்டு. அந்த பார்த்ததோட மட்டும் அவங்க நிறுத்திட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே ஒன்றுமே நடக்காது. இப்படி தான் பல பேர் நாம் வந்து போயிட்டுருக்கோம். நம்பிக்கை என்ற ஒன்று இருக்குது. அயராத அந்த எந்த விதத்திலையும் விடாத ஒரு நம்பிக்கை இருந்தோன்னா தான் அந்த பொட்டென்ஷியல் அப்படிங்கிற ஒரு விஷயம், திறமைகள் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வெளியே வர ஆரம்பிக்கும். ஏன்னா நான் பல கோடி ஆண்டுகளாக மாறி மாறி வந்திருக்கேன். அப்போ ஒரு ரெண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் எனக்குள்ளார இருந்திருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த விஷயத்துக்கு அப்புறம் எத்தனை விதமானதெல்லாம் வந்து அலைகள் போய் அதுக்கு மேலே பதிஞ்சு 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 உட்காந்துருந்துருக்கும். அப்போ இந்த ஒன்று வெளியில் வரணும்னு சொன்னோன்னா இதெல்லாம் தாண்டி தானே வந்தாகணும். அப்போ இதையெல்லாம் தாண்டி வரணும்னு சொன்னோன்னா அங்கே என்ன வேணும்? என்னுடைய எஃபர்ட்ஸ், என்னுடைய முயற்சி. இந்த முயற்சிங்கிற ஒரு விஷயத்துல தான் நம்ம தளர்ந்து போயிடுறோம். ஏன்? அடுத்த கேள்விக்கு வரணும். முயற்சி எடுக்கும் பொழுது அந்த தளர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னோம் இல்லையா, இது சரியா வரலை, எனக்கு புரியலை, என்னால் முடியலை அப்படிங்கிற பல விஷயங்களை நாம் கொண்டு வந்து தோல்வியை நாமாவே வந்து அதை வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஏதோ ஒரு இழப்பு கூட வந்திருக்கும் வாழ்க்கையில். அந்த இழப்பு வந்துட்டா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம நினச்சிடுறோம். நம்ம உடலுக்குள்ளாக எவ்வளவு விஷயங்களை கொடுத்துருக்கு, அதை வச்சுக்கிட்டு நம்ம எங்கே வேணாலும் போகலாம் இல்லையா, அதை உணரலை.
அந்த தளர்வு நிலை வரும்பொழுது தியானங்கள் இப்படிலாம் இருக்கும் பொழுது அதுதான் ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துது. சரி, இதை நம்பி நீ இவ்வளோ நாள் இருந்தியே, பரவாயில்லப்பா, நீங்கள் இப்போ என்ன செய்யலான்னா இன்னொன்று நம்பி நீங்கள் வந்து வாழ ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அது நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கு. எப்போ எனக்குள்ளாக போய் பார்த்தோன்னா, வெளியில இருக்கிறதே நான் கனெக்ட் செய்யணும்னு நினச்சேன்னா அது அப்படியே தான் ஓடிட்டு இருக்கும். அப்போ எனக்குள்ளாக போய் பார்க்கும்பொழுது தோல்வி என்ற ஒன்று வந்தாலும், எனக்கு தெரியல அப்படின்னு நினைச்சாலும், என்னுடைய நம்பிக்கை என்ற ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, ஓயாம முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். அப்ப செய்யும்பொழுது அங்க வந்து உள்ளுக்குள்ளார ஒரு விதமான வந்து இயக்கம் பில்டப் ஆகுது. இந்த பில்டப் அப்படிங்கிற விஷயம் நிறைய விஷயத்துல நம்ம பில்டப் பண்ணுவோம். ஒண்ணுமே இல்லை விஷயத்த அப்படியே பில்டப் செஞ்சு பயங்கரமா பேசுவோம். அப்பேற்பட்ட அறிவு நமக்கு இருக்கும் பொழுது உள்ளுக்குள்ளாக அந்த இயக்கத்தை பில்டப் செய்யணும். என்ன இயக்கம் அது? தொடர்ந்து நான் முயற்சி செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த இயக்கத்துல போய்கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஒரு விதமாக கேதர் ஆக ஆரம்பிக்குது. அந்த கேதரிங் அப்படின்ட்டு ஆகும்பொழுது டக்குன்ட்டு அந்த இடத்துல ஓப்பனிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். இதை தானே இது தேடிட்டு இருக்கு இந்த அலை அப்படிங்கும்போது அங்கே கனெக்ஷன் வந்தோடனே டக்குன்னு எல்லாத்தையும் தாண்டி கொண்டு அது வெளியில வந்துடும். இப்படித்தான் சில பேரெல்லாம் திடீர்னுட்டு வந்து அறிவாளியாய் மாறிடுவாங்க. எப்படி இவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு அவங்ககிட்டயே கேட்டால் கூட என்னமோ தோணுச்சு, ஒரு நாள் தானாகவே கிடைச்சது அப்படின்னு. ஆனால் அவங்களுக்குள்ளார அந்த தேடல் என்ற ஒரு விஷயம் இருந்த ஒரு காரணத்தினால, என்ன மாதிரி தேடல்? விடாத விடாமுயற்சி. பேரில் முயற்சிங்கிறது மட்டும் இல்லை, விடாமுயற்சி அப்படிங்கிறது வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு முயற்சி வரும்பொழுது தான் ஓப்பன் அப் ஆகுது. நமக்கு இருக்கின்ற அந்த திறமைகள், நமக்குள்ளார இருக்கக்கூடிய நம்பிக்கை என்ற ஒரு விஷயம் அத்தனையும் அது காமிக்கும். நான் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லும். அதை பிடிச்சிற போது மற்ற விஷயங்கள் எதுவும் நமக்கு தேவையே இல்லைன்னு தோணும். மறுபடியும் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் கதைக்கு வருவோம். அவருடைய வாழ்க்கையிலேருந்து நிறைய நம்ம எடுத்துக்கலாம். அவர் ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது என்ன கண்டுபிடிப்பு அப்படின்னு சொன்னோம்னா, பிளாக் ஹோல். இன்னைக்கு விஞ்ஞானம் தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம். பல கோடி ரூபாயெல்லாம் செலவு செய்து காட் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்களெல்லாம் வந்து விஞ்ஞானம் கொண்டு வருது. மகான்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இதை தான் ரொம்ப அற்புதமாக ஒன்றுமே இல்லாமல் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி என்ன செய்திருக்காங்க, ஒன்றுமே இல்லாமல் இந்த உலகம் எப்படி இருக்கு, இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கு, அந்த பிரபஞ்சத்துக்குள்ளார இருக்கக்கூடிய ஆற்றல் என்ன, தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் அப்படின்னு vethathiri maharishi வார்த்தையை பயன்படுத்துவாங்க.
Self compressive surrounding pressure force. அற்புதமான வார்த்தை. தன்னிருக்க சூழ்ந்தழுத்து மாற்றலாம். இது இருக்கிறதுனால தான் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளார அத்தனை விதமான மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிற மாதிரிலாம் விஞ்ஞானம் அதை சொல்லுது. ஒரு vethathirimaharishi அதை சொன்னார்னா அவருக்கு என்னப்பா தெரியும், எதை வச்சு இவர் சொன்னார், என்ன ப்ரூஃப் இருக்கு அப்படிங்கிறத கேட்போம். விஞ்ஞானம் சொன்னால் ஓ விஞ்ஞானி சொல்லிட்டாங்க நம்பிடுவோம். இதை தான் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் அவருக்கு உணர்ந்ததை, அவர் கண்டுபிடித்த அந்த ஒரு விஷயத்தை ஒரு தீசிஸாக, அந்த ஹைப்போதிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து கொடுக்கறதுக்குங்கிறது முயற்சி செய்யும்போது அவங்களுடைய முறை என்னன்னு சொன்னோன்னா, யார் ஒருவர் அதை வந்து எடுத்துக்கிட்டு அதை பார்த்து அதை அனுமதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை வச்சிட்டு இருக்கும்பொழுது இவர் என்ன செய்கின்றார், அதை அங்கே கொடுக்குற போது உண்மையை அப்படியே அவர் சொல்றார். என்ன உண்மை அப்படிங்கிறது இங்கே தான் பார்க்கணும். நம்ம எதுக்கு இந்த கதையை பார்க்குறோன்னா, அவருக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை. எனக்கு வேண்டியது என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லணும், அவ்வளவுதான். அதனால எனக்கு அந்த கிரெடிட் வேணுமானா இல்லைங்கிறத பார்க்குறாரு. எவ்வளோ ஒரு அந்த அப்படியே விட்டு நிற்கிறது, தள்ளி நிற்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அட்டாச்மெண்ட் இல்லாமல் டிட்டாச்சாக இருக்காங்க. இங்கே தான் நம்ம அவங்களுடைய அறிவை பார்க்கணும். அந்த அறிவை பயன்படுத்தி கொடுக்கணுங்கிறது மட்டும் முயற்சி செய்கிறாங்க. அப்போ தான் அந்த கனெக்ஷன் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. எல்லோரும் சொல்கிறாங்க, கண்ணா நீ அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பை கண்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க, ஆனால் இதை இப்படியே நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இது வந்து சேராது. அவர் சொல்கிறாரு, பரவாயில்ல, எனக்கு நான் என்ன எனக்கு தெரிஞ்சதோ அதை நான் சொல்லி தீரணும், அவ்வளவுதான். அதே போல் அவர் சொன்ன மாதிரி அதையும் சொல்கிறார், இதுதான் என்னுடைய கண்டுபிடிப்பு, ஆனால் இது என்னுடைய கண்டுபிடிப்பு இல்லை. பல ஆயிரம் முன்னாடி வருடங்களுக்கு முன்னாடி சித்தர்கள் எல்லாம் இதை வந்து சொல்லி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத அவர் கிளீனாக சொல்றார். முடிஞ்சு போச்சு. அவருக்கு அது கிடையாது, ஒத்துக்க மாட்டாங்க. என்னன்னா, இது வந்து வேற யாருக்கோ கிரெடிட் போகுது இல்லையா, இது ஏற்கனவே இருக்க கண்டுபிடிப்பு தான், இதை நம்ம மாற்றி இப்போ வந்து வந்து வெளி உலகத்துக்கு தெரிகிற மாதிரி சொல்றதுக்கு முடியறது அப்படிங்கிறதான் சொல்லும்பொழுது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆனால் விட்டுட்டாரா அப்படின்னா இல்லை, தொடர் முயற்சி அவர் அதை எப்படியோ வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு அற்புதமான ஒரு சயின்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எதுக்காக இதை நம்ம பார்க்கின்றோம்னு சொன்னோம்னா, விஞ்ஞான உலகம் பல விஷயங்களை நமக்கு வெளிப்படையாக காமிச்சிட்டு இருக்கு.
ஆனால் சித்தர்கள் என்ற அந்த மகான்கள் உள்முகமாக பல விஷயங்களை காமிச்சிருக்கிறாங்க. வெளியே உள்ளே எது வேணும் முடிவு பண்ணிக்கணும். வெளியில போய் தேடணும்னா நிறைய விஷயத்தை தெரிஞ்சுட்டு தேடணும். உள்ளே போய் தேடணும்னா எல்லாமே நமக்குள்ளார இருக்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். டெக்னிக் மட்டும்தான் வேணும். இப்போ நாமளே முடிவு பண்ணிக்குவோம் எங்கே போய் தேடுறது அப்படிங்கிறத. உள்ளே தேடி பார்க்கலாம். அதுக்கு வேண்டிய டெக்னிக்ஸ் ஒன்றுமே கிடையாது, கற்றுக்க முடியும். அப்போ எல்லா ரோல் மாடலையும் பேசிகிட்டு இருப்போம் நம்ம நிறைய, இவங்கள அவங்களெல்லாம் பார்த்து இவங்கள மாதிரி ஆகணுன்ட்டு. பேசுவதனாலையும் பார்ப்பதனாலையும் கேட்பதனாலையும் கிடைச்சிடுமானா இல்லை. எப்படிப்பா இவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்காங்க, இவங்கள மாதிரி நானும் சந்தோஷமாக எப்போதுமே இருக்கணும், இவங்கள மாதிரி நான் திறமைசாலியாக இருக்கணும், முயற்சி எடுக்கணும். முயற்சினா விடாமுயற்சி. தோல்விகள் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு புரியலைனாலும் பரவாயில்ல, திரும்ப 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 அதுக்குள்ளாரியே போயிட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு புரிய வரும். எல்லோரும் நம்ம செய்ய வேண்டியது என்ன? முதல்ல கொஞ்சம் அப்படியே நம்ம ஃப்ளாஷ்பேக் போய் பார்ப்போம். எனக்குள்ளாக போக முயற்சிக்கிறேன். தியானம் என்ற ஒன்று உதவும். எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை, இதுக்கு திறமைன்ட்டு பேர் வச்சுக்கணும் வச்சுக்கலாம், எனக்குள்ளாக இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கு தேவையானது vethathiri maharishi கொடுக்குறாங்க மகத்தாய். தனக்குள்ளாக இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன் டெக்னிக். உள்ளுக்குள்ளாக போய் பார்க்கும் பொழுது மெடிடேஷனுங்கிற மூலியமாக உள்ளே போய் உக்காந்துக்கலாம். அங்கே உள்ளே போய் உக்காந்துக்கிட்டு அங்கே தேடி பார்க்கணும். பெரிய லென்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, கூகுள் லென்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை எந்த லென்ஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளாக போய் பார்க்கணும். ஒன்று ஒன்றாக பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் தெரியும். நல்லதும் தெரியும், கெட்டதும் தெரியும். பரவாயில்ல, எல்லாம் நம்மளுடைய சொத்து தானே, ரெண்டுத்தையும் பார்க்கலாம். நல்லதெல்லாம் இருக்கும்போது இதை எப்படி வேணும் அப்படின்னு தனியாக ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சுக்கலாம். கெட்டதெல்லாம் இதெல்லாம் வேண்டாமே அப்படிங்கிறத பிரித்து எடுக்கலாம். இப்படி பிரித்து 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 வைக்க பழகிட்டோன்னு சொன்னோன்னா, இதெல்லாம் நீ வேண்டான்னு சொன்ன காரணத்துக்கு அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜெனட்டிக் சென்டர் இருக்கு பாருங்க, கருமையம், அதுக்கு தெரியும் இதெல்லாம் இவன் வேண்டான்னு சொல்கிறான் அப்படிங்கிறதுனால நீ நகர்ந்து போ அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சிடும். அப்போ இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் என்ன, இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். எனக்குள்ளார இருந்தது தான் தெரிய ஆரம்பிக்குது. புதுசாக நம்ம போய் கொண்டு வந்து உள்ள திணிக்கவே இல்லை. எனக்குள்ளாக இருந்த விஷயங்களையே தெரிய ஆரம்பிச்ச உடனே அது என்ன செய்யும்னா தனக்கு வேண்டிய நண்பர்களும் கூட்டிட்டு வந்துடும். எங்கேருந்து? பிரபஞ்சத்திலிருந்து.
அப்போ நம்ம செய்ய வேண்டியது தெளிவாக புரிஞ்சுக்கணும். பிரித்து எடுத்து எனக்குள்ளார இருக்க விஷயத்தை பிடிச்சிக்கணும். அதன் மேலே நம்பிக்கையை வைக்கணும். நம்பிக்கையை வச்சு முயற்சி தானாகவே வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். முயற்சி வந்தால் அங்கே அத்தனையும் வெற்றியாகவே அமையும். என்ன மாதிரி முயற்சி? விடாமுயற்சி. சும்மா ஒரு தடவை செஞ்சுட்டு ரெண்டு தடவை செஞ்சுட்டு நம்ம இது எனக்கு ஒத்து வராது அப்படின்னு ஒதுங்கிடுவோம். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைன்னு நடக்காது. தொடர்ந்து முயற்சி செய்யணும். கண்டிப்பாக தொடர்ந்து முடி முயற்சி செய்யும்போது தொடர் இயக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அந்த தொடர் இயக்கம் என்ற விஷயம் ஒன்று வரும்பொழுது தான் ஒரு இன்டென்சிட்டி கிரியேட் ஆகுது. அந்த இன்டென்சிட்டியில தான் நம்மளுடைய விஷயங்களையே மலர ஆரம்பிக்கும். இப்போ எல்லோரும் என்ன செய்வோம்? அந்த மலர்ச்சிக்கு முயற்சி செய்வதற்கு விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்குவோம். நிறைய ரோல் மாடலை பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டாம். அதுக்கு வேண்டிய விஷயங்கள் என்னெல்லாம்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி எடுப்போம். அமைதியாக அதை நாம் முயற்சி செய்யணும். அங்கே ஆரவாரமோ அந்த எமோஷ்னல் ஸ்டேட் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது நம்மளை அழிச்சிட்டோம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தையே ஒன்றும் இல்லாமல் செய்யக்கூடியது இந்த இமோஷன்ஸ். ஆரவாரம் என்பது பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதும் இமோஷன், ரொம்ப கவலைப்படுறதும் இமோஷன் தான். இரண்டுமே உண்டு. பேலன்ஸ்டாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் கண் கலங்காமலும் நம்மளுடைய மனம் தளராமலும் இருக்கும்போது என்ன செய்யணும்னா அங்கே வந்து சொல்யூஷன்ஸ் தான் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் தவிர வேறு எதுவுமே கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாம் பிடிக்கணும். அதுக்கு தேவை மனம் அமைதியாக இருந்து பழக வேண்டும். அமைதியை பழகுவோம், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.